வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. பதினஞ்சாயிரம் கோடி வந்து ஆந்திராவுக்கு கொடுத்தாங்க அப்படின்னு nirmalasitharaman சொல்லி அது டிடிபி நிறைய வைரலாக்குனாங்க. திடீர்னு ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சி பாஞ்சாயிரம் கோடியே இல்லை அப்படின்னு ஒரு புது தகவல் சொல்லும் போது அது பெரிய பரபரப்பை பெறுது. பாஞ்சாயிரம் கோடி இல்லை அப்படிங்கன்னா பதினஞ்சாயிரம் கோடி கொடுப்பாங்க, அதுவும் உலக வங்கி கொடுக்கும். அப்போ உலக வங்கி கொடுக்கும்னா இவங்க கொடுக்கலையா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி எழுது. இது இப்போ சமூக ஊடகங்களில் பெரிய விவாத பொருளாக இருக்குது. என்னென்னா பதினஞ்சாயிரம் கோடி அப்படிங்கிறது பல கட்டங்களாக நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு பட்ஜெட்டில் சொல்கிறாங்க. ஆனால் மத்திய அரசு நாங்கள் நேரடியாக கொடுப்போம்னு சொல்லலை. அவங்க என்ன சொல்கிறாங்க, nirmalasitharaman, நாங்கள் கொடுப்போம், உலக வங்கியிடம் அதை பெற்றுக்கொள்வோங்கிறாங்க. உலக வங்கியிடமிருந்து பெற்றுக்கொள்வது மத்திய அரசா மாநில அரசா? இதை பற்றி ஒரு தெளிவான விளக்கம் இல்லை. எப்போ இப்போ வந்து ஒய்எஸ்ஆர் அதை பெருசாக எழுப்புறாங்க. என்னென்னா பீகாருக்கு மட்டும் நீங்கள் பல நிதிகள் கொடுக்குறீங்க, பதினோராயிரத்தி ஐநூறு கோடி வெள்ள பாதிப்பு, வெள்ள பாதிப்பு அதெல்லாம் இதில் வராது. அந்த மாதிரி நீங்கள் கொடுக்காம ஆந்திராவுடைய கேபிட்டலை புறண புறணமைக்கணுங்கிற பேரில் பதினஞ்சாயிரம் கோடி கொடுக்குறீங்க, அதுவும் ஒரே கட்டங்களாக கொடுப்பீங்கன்னு தெரியல. ஆனால் உலக வங்கி இதில் எப்படி வருது? ஏற்கனவே ஆந்திராவில் கடன் ஏகப்பட்டது இருக்குது. உலக வங்கிட்டிருந்து நீங்கள் வாங்கினீங்கன்னா இவர் பாட்டுக்கு போயிடுவார் நாயுடு. அதுக்கப்புறம் வர அரசுகள்லாம் கடன் சுமையிலேயே மூழ்கி இருக்கிறதா? ஒரு தடவை மிட்டாய் வாங்கி கொடுத்து அவனை ஏமாத்துற மாதிரி கதை இது. ஒரு தடவை அவன்கிட்ட பாஞ்சாயிரம் கோடி கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு அங்கேருந்து வாங்கி கொடுத்து எங்களை கால காலம் ஃபுல்லாக கடனாளி ஆக்கி ஆந்திரா பிரதேசம் உருப்படாமல் போகிறதுக்கான வழியெல்லாம் பார்க்குறாரு நாயுடு. இது வந்து நாயுடுக்கு தெரியாதாங்கிற அளவுக்கு பேசிட்டார். கொஞ்சம் ஆழமாக யோசனை பார்த்தீங்கன்னா, ஒரு அரசாங்கம் மத்திய அரசுக்கு வரி கட்டும் போது மத்திய அரசாங்கம் அவர்களுக்கு பணத்தை கொடுக்கும். அந்த பணம் கொடுக்கறது திருப்பி வாங்குற பணம் இல்லை. இன்னும் சில க விஷயம் இருக்குது. எப்படின்னா, இப்போ nirmalasitharaman சொன்ன மாதிரி மாநில அரசாங்களுக்கு நாங்கள் நிறையா பணம் கொடுக்குறோம், அந்த பணத்தை நீண்ட காலம் நீண்ட காலத்துக்கு அப்புறம் எங்களுக்கு திருப்பி கொடுங்க, அது ஒன்று இருக்குது. அது தமிழகம் உள்ளிட்ட மாநிலங்களில் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க, கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இன்றைக்கி சந்திரபாபு நாயுடு அவர்கள் பதினஞ்சாயிரம் கோடி பெற்றுவிட்டார் அப்படின்னு பதிவை போட்டு அதை பெரிய அளவுக்கு வைரலாக்குறாங்க. நேற்று ஃபுல்லாக டிடிபி ஃபுல்லாக அபோன்ஸ் ஆகும் அது பேர், நாங்கள் வந்து ஜெயிச்சிட்டோம் பாருங்கள், ஐயா நாயுடு கிங் மேக்கர் பாஞ்சாயிரம் கோடி வாங்கிட்டார் அப்படின்னு. ஆனால் ஒய்எஸ்ஆர் கம்முன்னு இருக்கோம். ஏன்னா ஒய்எஸ்ஆருக்கு தான் தெரியும் அவர் என்ன மாதிரி வேலைலாம் பண்ணியிருக்காருன்னு. ஆனால் ஒரு ஒரு மனிதர் வெற்றியை கொண்டாடுறான்னா அவர் எதிரிட்ட தான் கேட்கணும் எந்த மாதிரி வெற்றி பெற்றாருன்னு. அப்படிப்பட்ட சூழ்நிலை ஒய்எஸ்ஆர் கட்சி கேட்குற பாயிண்ட்டு, இந்த பதினஞ்சாயிரம் கோடி நம்ம உலக வங்கியிலேருந்து வாங்கினா அதை எப்படி திருப்பி கட்டுவீங்க? ஒன்று. இன்னொரு விஷயம், ஏற்கனவே ப ஒரு லட்சம் கோடி நீங்கள் வந்து டெபிசிட் அப்படின்னு சொல்லிட்டு தான் போய் மத்திய அரசுகிட்ட கேட்டீங்க. ஒரு லட்சம் கோடி ஒரு லட்சம் கோடி எங்கே இருக்குது, பதினஞ்சாயிரம் கோடி எங்கே இருக்குது? அப்போ உங்களுடைய இலக்கு என்ன? பதினஞ்சாயிரம் கோடி ரூபா வச்சுக்கிட்டு நீங்கள் அமராவதியை சுற்றி நிலம் வாங்கி போட்டிருக்கீங்க. அந்த நிலத்தின் மதிப்பு உயரணுங்கிறதுக்காக டிடிபி கொள்ளையடிப்பதற்காக ஒரு அரசாங்கம் பாதிக்கப்பட வேண்டுமாங்கிற கேள்வி வைக்கிறார்.
இப்போ காமன் மேனுக்கு நீங்கள் பதில் சொல்லணும். அந்த பதினஞ்சாயிரம் கோடி உலக வங்கியில் வாங்கினதா இல்லையானா, ஆமாம் உலக வங்கி தான், ஏன்னா அவங்களே சொல்லிட்டாங்களே மத்திய அரசு. ஓ, அப்போ இதுவும் ஃப்ராடா அப்படிங்கிற நிலவு தோணுது. ஏன்னா இதே போல் தமிழ்நாடு உட்பட நிறையா மாநிலங்களுக்கு மத்திய அரசு வந்து பணம் கொடுத்ததா நம்ம ஏற்கனவே தெரியும்ல. நாங்கள் வெள்ள நிவாரண நிதியை கொடுத்து விட்டோம்னு அண்ணாமலையிலேருந்து அமித்ஷா வரைக்கும் சொல்லுவாங்க. இங்கே தமிழ்நாடு அரசுட்டா வரவே இல்லைங்க பணம், வரவே இல்லைங்க பணம்பாங்க. ஆனால் அண்ணாமலை சொல்ல இல்லைங்க இரநூறு கோடி வந்ததுங்க அப்படிம்பார். எல்லாம் கணக்கு பண்ணி பார்த்தா அந்த இரநூறு கோடி எதுன்னா வருஷ வருஷம் கொடுக்குற நிதி, பேரிடர் நிவாரண நிதி. அதுக்கும் இந்த வெள்ள நிவாரணத்துக்கும் சம்மந்தமே இல்லை. இது கூட தெரிஞ்சுக்கோ, தெரியும் உங்களுக்கு, தெரியாம தெரியும் தெரியாமலாம் இல்லை, வேணும்னே சொல்கிறது. அப்போ இங்கே இருக்கக்கூடிய சில பல இன்னும் ஜீக்கள் இருக்காங்களா, அவங்க ஒருவேளை வந்து ஸ்டாலின் தான் பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டார், எப்படி எடுக்க முடியும்? மத்திய அரசு கொடுக்குது, மத்திய அரசு கொடுக்குது, நாங்கள் கொடுத்தோம், நீங்கள் என்ன செலவு பண்ணு கேட்க மாட்டீங்க. இதே மாதிரி கேட்டீங்கல்ல சென்னையில் வந்து வெள்ளம் வரும்போது நாங்கள் பணம் கொடுத்தோம் என்ன செலவு பண்ணீங்கன்னு. ஏன் தெரியுமா அது ரொம்ப கேட்கல? கொஞ்சம் யோசனை பாருங்க. சென்னையில் இவ்வளோ இடி சிபிஐலாம் வைக்கிறாங்க. சென்னையில் வெள்ள பாதிப்பு, அந்த வெள்ள பாதிப்புக்கு நீங்கள் வடிகால் பணியை சரியாக செய்யவில்லை பாருங்க, கே என் நேரு சொல்லியிருக்காரு பாருங்கன்னெலாம் அண்ணாமலை சொன்னார்ல, ரைட். ஏன் அதை நீங்கள் பெருசாக வந்து எடுக்க மாட்டீங்க? எடுத்தீங்கன்னா நீங்கள் நிறையா விஷயம் தில்லாலங்கடி பண்ணிடுவீங்க, மாட்டிக்குவீங்க. ஏன்னா நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து கொடுக்க வேண்டிய நிதியை விடுவிக்கலை. ஒன்று, இது மட்டும் ஒரு வருஷம் இல்லை, கடந்த ரெண்டரை வருஷமாக முதல் தடவை வந்தவொன்னே கொடுத்த அமௌண்ட்டு தான், ரெண்டு வருஷமாக கொடுக்கவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே இருந்த அதிமுக அரசு அவர்களுக்கு பணம் கொடுத்து அவங்களும் பண்ணலை. நீங்கள் அப்போ ஒன்றா கூட்டணியில் இருந்தீங்க, வெளியில் வந்துடும் இதை பண்ணலை. இதனால தான் இல்லாட்டினா திமுகவுக்கு வந்து இந்த அளவுக்கு ஒரு துணிச்சலாக எப்பயுமே வந்து நமக்கு தெரிஞ்சு மம்தா பானர்ஜி மற்றவங்கெல்லாம் மாதிரி ஸ்டாலின் அவ்வளோ பெரிய வேகமாக முடிவெடுக்க மாட்டார். ரொம்ப பொறுமையாக நிதானமாக தான் யோசிப்பார். அவரே நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிக்கிறார் அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்கள் போய் கேட்டும் ஒன்றும் நடக்க போகிறதில்ல ஐயா. அப்போ தமிழ்நாடு மக்கள்கிட்ட சொல்லணும், ஐயா பாருங்க ஏன் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு செலவு பண்ணிகிட்டு இருக்கேன், எல்லாம் நம்ம தான், அவர் ஒரு ரூபா கூட கொடுக்க மாட்டார், நம்ம என்னையா பண்ணுறது? இப்போ மக்களுக்கு புரிஞ்சுக்கிட்டாங்க. பெரும்பாலான மக்கள், மறுபடியும் சொல்கிறோம், பெரும்பாலான மக்கள் நீங்கள் கொடுத்தேன் கொடுத்தேன்னு எது சொன்னாலும் மக்கள் நம்ப மாட்டாங்க. நேற்று நீங்கள் பட்ஜெட்டில் ஒரு வரி கூட தமிழ்நாடுங்கிறத பற்றி வாசிக்கிறீங்க, வாசிச்சிங்களா இல்லையா? அப்போ நாங்கள் என்ன அவ்வளோ மோசமாக போயிட்டோமா? அதான் இங்கே இருக்க மக்கள் சொல்கிற மாதிரி இன்னொரு தடவை மோடி வரட்டும் அப்படி இருக்குது, கருப்பொடி காட்ட வேணாம் காட்ட வேணாம்னு காட்டுவோங்கிற மாதிரி இவ்வளோ கொந்தளிக்கிறாங்களே ஏன்? இதுக்கு சில பேர் முட்டு கொடுக்கும்போது தான் ரொம்ப வருத்தமாகுது. இப்போ பாரத் மாதா கி ஜெய், எல்லாத்துக்கும் பாரத் மாதா கி ஜெயங்க, உங்களுக்கு உணர்வு எங்களுக்கு இருக்குது. முதல்ல தமிழ்நாடை நாங்கள் வாழ வைப்போம், வந்தவரை வா வாழ வைக்கும் தமிழ்நாடு தமிழ்நாடுன்னு யார் யாரோ வந்து வாழ்ந்துட்டு போகிறாங்க, நாங்கள் அப்படியே தான் இருந்துகிட்ருக்கோம். இன்னும் குறிப்பாக சொன்னால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும், அப்போ ஆந்திராவுக்கு தலையில் நாமம்மான்னு கேட்டால் ஆமாம் நாமந்தான். அப்போ என்ன கேட்குறாங்க, பீகாருக்கு மட்டும் பீகாருக்கு மட்டும் பதினோராயிரத்து ஐநூறு கோடி வெள்ள பாதிப்புக்காக கொடுக்குறோன்னு சொல்கிறீங்க, கரெக்டாக? அப்போ அஸ்ஸாம்லேருந்து ஜார்க்கண்ட்லேருந்து அந்த மாநிலங்களும் பாதிக்கப்படுது, அதை அதையும் நாங்கள் சரி செய்வோம்னு சொல்கிறீங்களே, அதுக்கு எவ்வளோ பணம்னு ஏன் சொல்லலை?
இதுக்கு பதினோராயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறேன், அதுக்கு சொல்லணும் இல்லை, அதுக்கு பதில் இல்லை. கேட்டால் உங்களுக்கு பொருளாதாரம் தெரியாது. அப்போ எங்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது, உங்களுக்கு மட்டும்தான் எல்லாம் தெரியும். எப்படி இது? இன்னும் கேட்குறேன், என்னங்க வரி கொடுக்குறோம் நாங்கள், அதை விட்டுட்டு எதுக்கு உலக வங்கியிலேருந்து நீங்கள் பணம் வாங்குறீங்க? கேட்டால் ஸ்டாலின் என்ன முதலீடு கொண்டு வந்தார், மம்தா என்ன கொண்டு வந்தார், நீங்கள் என்ன கிழிச்சிங்கன்னு தானே கேட்குறோம் எல்லாரும். இப்போ எப்படி உலக வங்கியிலேருந்து எப்படி வந்து உலக வங்கி இதுக்கு என்ன சம்மந்தம்? உங்கள்கிட்ட ஃபண்ட் இருக்குல்ல, கொடுக்க வேண்டிய. அப்போ இந்த ஃபண்டை கூட நீங்கள் வெளியிலேருந்து வாங்கி கொடுக்குறீங்கன்னா உங்களுடைய நிதி நிலைமை என்ன? நம்ம என்ன கேட்குறோம்? ஏற்கனவே தமிழ்நாட்டுக்கு ஒன்றும் கொடுக்கலப்பா, இது நம்ம ம மேற்கு வங்காளத்துக்கு ஒன்றும் கொடுக்கல, மகாராஷ்டிரா கொடுக்கல, நீங்கள் பெரிது நம்பிட்டு இருக்க உத்தரப்பிரதேசத்துக்கு கொடுக்கல. ஏன்னா பீகாரில் தேர்தல் வருது, ஆந்திராவில் கூட ஏகப்பட்டது கொடுக்கல, பீகாரில் தேர்தல் வருது. அதுக்காக நிதி சொல்லிட்டார், ஐயா நான் உங்களுக்கு ஆதரவு கொடுக்குறேன், நான் சிஎம்மாக இருக்கணும், என்ன எவன் எக்கேடு கெட்டு போனால் அப்போ என்ன, நம்ம நல்லா இருக்கணும், அவ்வளோதான், நீங்கள் கொடுங்கன்னு சொல்லி வாங்கியிருக்கார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் எழுப்பிய கேள்விக்கு நாயுடால் பதில் சொல்ல முடியல. அப்போவே நல்லா தெரியுது இது உலக வங்கி விஷயம், நம்ம அவங்க எப்படி போனாலும் இருந்தெல்லாம் சொல்லிடலாம். பட் எதுக்கு நம்ம சொல்ல வரோன்னா, அப்போ பிஜேபி தொடர்ந்து இந்த மாதிரி அவங்க பணம் நீங்கள் உட அதாவது ஒன்லி இன்புட்டு தான், not output அப்படிங்கிற மாதிரி ஒன்லி வாங்கிட்டே இருக்காங்க பணத்தை. பணத்தை என்னதான் பண்ணுறாங்கன்னு தெரியலையே, யாருக்குமே கொடுக்காம. ஜி இன்னொன்று, ஜிஎஸ்டியை குறைக்கவே மாட்டேன், ஜிஎஸ்டி நுகர்வோர் கொடுக்க எப்படிங்க கொடுக்குறவங்க வந்து மகிழ்ச்சியாக கொடுப்பாங்க? நம்ம உண்மையே புரியல. பணத்தை ஒரு ஆளுக்கு கொடுக்குறோம், மகிழ்ச்சியாக கொடுப்போமா? அந்த அம்மா சொல்கிறாங்க ரொம்ப சீரியஸாக, பணத்தை மகிழ்ச்சியாக கொடுக்கிறார்கள். எப்படி கொடுப்பாங்க? அம்பானி அதானிக்கும் ஒரே வரி, எங்களுக்கும் ஒரே வரி, என்ன காரணம்? ஆமாம், ஐயாயிரம் கோடிக்கு பண்ணியிருக்காருப்பா, அதுக்கு ஏதாவது நம்ம பண்ணணும்ல, அதனால் பிஜேபி பண்ணியிருக்குது. மறுபடியும் சொல்கிறோம், ஆந்திராவில் நாயுடு அவர்கள் பாஞ்சாயிரம் கோடி வாங்கினது அந்த மக்கள், ஆனால் அவங்களுக்கு உலக வங்கிலாம் தெரியாது, ஏதோ வாங்கி கொடுத்துட்டாருப்பா அவ்வளோதான். ஆனால் ஒய்எஸ்ஆர் எழுப்பிய கேள்வி ஆழமான கேள்விகள். ஏன்னா இந்த பதினஞ்சாயிரம் கோடி ரூபா கூட நீங்கள் உலக வங்கியிலேருந்து வாங்கினீங்கன்னா உங்ககிட்ட இருந்து என்னதான் நீங்கள் பணம் கொடுக்குறீங்க? இவங்ககிட்டனால இவங்ககிட்டலாம் பணம் கொடுத்தனால மற்றவங்களுக்கு கொடுக்கலன்னு நினச்சா, இவர்களுக்கு கொடுத்த இந்த நாயுடுக்கு கொடுத்தே டுபாக்கூர் அப்படிங்கிற வெளி வந்ததுனால இன்றைக்கி பெரிய பரபரப்பு. அதுக்கு நடுவில் திமுகவும் காங்கிரஸும் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி அவையில் பெரிய ரணகலமையாக இருக்கும். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி.